வணக்க விவசாயிகளே, நான் உங்கள் Jack Pot Vegetables. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வாரசந்தை மார்க்கெட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பொதுமக்கள் வந்துட்டு இந்த மார்க்கெட்டில் தான் வார சந்தைக்கு வந்துட்டு தேவையான காய்கறிகள், பழங்கள், அதுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் இங்கே தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. விலையெல்லாம் கம்மியான விலையில கிடைக்கும். நிறைய சலுகையெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. எல்லா காய்கறியும் பார்த்தீங்கன்னா இயற்கையான விளைஞ்சது தான். நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. காலிஃப்ளவரு அது போல் மற்றும் ஏகப்பட்ட காய்கறிகள் இங்கே விற்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை கம்மி தான். நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. கீரை வகைகள், காலிஃப்ளவரு, வெங்காயம், தக்காளி, பீட்ரூட், கேரட், பச்சை மிளகா, இந்த மாதிரி சின்னதுலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த காய்கறிகள் வாங்கிட்டு போகிறாங்க. நீங்களே பார்க்குறீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் தான் வந்துட்டு காய்கறிகள் அதிகப்படியாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை கம்மி தான். டிஷர்ட்டு, அது போக வீட்டுக்கு உபயோகமான பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், ஜாமான்கள் எல்லாமே இங்கே கிடைக்கும். அதுக்கப்புறம் டிஷர்ட்டு, ஷர்ட்டு, அந்த மாதிரி துணி பைகள் எல்லாமே இங்கே கிடைக்கிது. ஸோ வீடியோ முழுமையாக பார்க்குறீங்கன்னு நம்பிட்டுருக்கிறேன். இந்த சந்தை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் சொல்கிறேன். இந்த சந்தையில் தான் நிறைய பேர் வந்துட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. நம்ம வெஜிடபிள்ஸ், Jack Pot Vegetables இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லைக் பண்ணாதவங்க தயவு செஞ்சு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி ஆதரவு கொடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்துட்ருக்கீங்கன்னு நம்பிட்டுருக்கிறேன். நீங்களே பார்த்துட்ருக்கிறீங்க. எல்லா காய்கறியும் பார்த்தீங்கன்னா விலை கம்மி தான். பொதுமக்கள்லாம் ஆர்வத்தோடு வாங்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா மிகவும் பெரிய சந்தைன்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூரில் தான் இருக்குது. இந்த சந்தை பேர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நான் வேலெட்டில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் செக் பண்ணி பாருங்கள். நம்மள சேனலில் போய் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சந்தை இருக்குது. எல்லா சந்தையும் பார்த்தீங்கன்னா விலை கம்மி தான். நீங்கள் பாருங்கள், பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன எப்படின்னா 100 ரூவாய்க்கு கேட்டுட்ருக்குறாங்க, எனக்கு 90 ரூவாய்க்கு கொடுங்கன்னு அப்படின்னு பேரம் பேசுகிறாங்க. இந்த மாதிரி பேரம் பேசாமல் வாங்கியிருந்தால் ரொம்ப நல்லது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி போட்டு கொடுக்குறாங்க மக்களுக்காக. நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய நார்த் இந்தியன்ஸ் தான் வந்துட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு பிடிச்சதே இந்த பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கு சோற்றுல போட்டு, அதாவது சாப்பாடில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க. அதனால் உருளைக்கிழங்கு அவங்க அதிகப்படியாக வாங்கிட்டு போவாங்க. கீரை விற்றுட்ருக்குறாங்க பாருங்கள். ஏகப்பட்ட மக்களுக்கு பார்த்தீங்கன்னா கீரை, அதுக்கப்புறம் தேவையான காய்கறிகள்லாம் வாங்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. நம்ம வீடியோ முழுமையாக பார்க்குறீங்க நம்பிட்டு இருக்கிறேன். சேனல் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. பார்க்கிங் வசதியெல்லாம் இருக்குது. வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்க்கிங் போட்டிருக்கிறாங்க. மழை பெய்யும்னு சொல்லிட்டு நேராக பார்த்தீங்கன்னா தார்பாய் போட்டு கூடாரம்லாம் கட்டியிருக்காங்க. கருவாடு விற்றுட்ருக்குறாங்க. நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. மூக்கு பற்றிட்டு போகிறாங்கன்னு பார்த்தா உள்ளே போய் பார்த்தா தெரியுது கருவாடு விற்றுட்ருக்குறாங்க. ஸோ கருவாடு, மீன், கோழி, இறைச்சி எல்லாமே விற்கிறாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வார சந்தையில் கிடைக்கும். இந்த வார சந்தை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஏர்போர்ட் இருக்குது. ஏர்போர்ட்லேருந்து லெஃப்ட் சைடு எடுத்திங்கன்னா இந்த சந்தை இருக்குது. இந்த சந்தை பேர் பார்த்தீங்கன்னா காளப்பட்டி. இந்த சந்தை பேர் பார்த்தீங்கன்னா காளப்பட்டி ரவுண்டானா சொல்லுவாங்க. அந்த ரவுண்டானா தெரியுதுங்களா? அங்கேருந்து லெஃப்ட் சைடு எடுத்திங்கன்னா ஃபுல்லாக சந்தை தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, இப்போ நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. பேண்ட்டு, ஷர்ட்டெல்லாம் விற்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை கம்மி. வீடியோ.